புர்மா அம்மாவும் வாசிக்காங்க, இவங்களும் வாசித்துருக்கலாமே, அதை கேளுங்க. அப்படி
சார், ரிபப்ளிக் டே டீ பார்ட்டியில் நம்ம கலந்துக்கிட்டோன்னா சுமூகமாக இருந்துச்சுன்னு சொல்லப்பட்டது. திருப்பியும் வந்து இது மாதிரி ஒரு
அது நீங்கள் தானே தம்பி கேட்கணும், ஏன் ஏன் இப்படி நடந்துக்கிடுது அப்படின்னு. இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய கலாச்சாரம், இலக்கியம், பண்பாடு உள்ள நாடு, ஸ்டேட்டு தமிழ்நாடு. இங்கே ஒரு மரபு இருக்குது, அதை மரபை எதுக்கு மீறணும்னு நான் கேட்குறேன்.
அரசியலாக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
அப்படி தானே நடக்கு.
சரி, இப்போ
இப்போ நீங்கள் இதுக்கு அதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குன்னா நீங்களே சொல்லுங்களா. ஆளுநர் உரை ஒப்புதல் பெற்று வாசிக்க சொல்லியிருக்கு, கூப்பிட்டுருக்கு, முறையாக அவங்கள வரவேற்று வந்த மண்டலத்தில் கூப்பிட்டு வச்சு ஹை டீ கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதுக்கு மட்டும்தான் வரல அவங்க. தேசிய கீதம் பாடக்கும் இருக்கலை. அவங்க நடந்துக்கிட்டது முறையாண்டி நீங்களே ப பத்திரிகைகள் தான் சொல்லணும்.
இப்போ கவர்னர் governer உரை முடிச்சுட்டு
சபாநாயகர் அஹ், சபாநாயகர் மரபு மீறி இருக்கிறார். அஹ், நிதிநிலை அறி அதாவது மத்திய அரசுடைய ஃபண்டை கேட்கறது, அதே நேரத்தில் இங்கே கோட்சே குறித்தும் பேசுவதெல்லாம் மரபு மீறி இருக்காருன்னு பாஜகவினர் சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்தியாளர் சந்திக்கும் பொழுது
அதெல்லாம் நீக்கப்பட்டு விட்டது. அதெல்லாம் நீக்கப்பட்டு விட்டது.
அது அதில் அது அவங்க அதாவது நம்ம அதுக்கு மரபு மீறி சொல்லலை.
சொல்றாங்க. அது மரபு மீறினதா இருக்குமா?
ஆளுநர் நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்களா நியாயமாக? தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, பாரத பிரதமருடைய ஒரு நிதி இருக்குது, பிஎம் கேர் ஃபண்டு. அதில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு வாங்க, ஐம்பதாயிரம் கோடி வாங்கிட்டு வாங்கன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு உடைய உணர்வு இருக்குது. இதை ஆளுநர் உரையில் நம்ம யாரும் பேச முடியுமா? ஆளுநரை கொண்டு வச்சுக்கிட்டு அதைத்தான் சொல்கிறேன். இதே மாதிரி தான் நீங்களும் இந்த மரபை மீறி பேசக்கூடாதுங்க. ஒரு இப்படி பேசினா அது முறையில் இல்லையான்னு தான் சொல்லியிருக்கேன்.
வேற ஏதாவது ஸ்டேட்டுக்கு பிஎம் கேர்லேருந்து கொடுத்துருக்காங்களா சார்?
அது நீங்க பேசுனது மரபு மீறினதா இல்லை அப்படின்னு.
இல்லை இல்லை அவங்களுக்கு சொல்லுதா நீங்கள் எப்படி தவறாட்டு பேசுகிறோ அதே போல் தான் இது மரபு மீறின செயல்.
சார், பிஎம் கேர்லேருந்து வேற ஏதாவது ஸ்டேட் சார் பிஎம் கேர்லேருந்து வேற ஏதாவது ஸ்டேட்டுக்கு இது மாதிரி கொடுத்துருக்காங்களா சார்?
அதனால தான் எல்லாம் சேர்த்து நீக்கிறோம்.
இந்த மாதிரி.
இப்போ அதான் நம்ம இந்திய மக்கள் யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு பிரதமர் சொன்ன முறை எப்படி கேட்க முடியும்? பாரத பிரதமர் அந்த பிஎம் கேர் ஃபண்டை நான் யாருக்கிட்டையும் வாங்குவேன், எவ்வளோ ரூபாயும் இருக்கும், அது யாருக்கும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பாரத பிரதமர் நம்ம இது என்னது தகவல் உரிமை சட்டத்துக்கு பதில் சொல்லியாச்சு. பார்லிமெண்ட்லேயே நிதியமைச்சர் உட்பட எல்லாரும் பேசியிருக்காங்க. நாங்கள் இதுக்கு பதில் சொல்ல அந்த பணம் பற்றி யாரும் கேட்கக்கூடாது, அது தனி ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. அது யாருக்கெல்லாம்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தான் கேட்டு அந்த தனி ஃபண்டில் வாங்கிட்டு வரணும் பத்திரிகையாளர்கள்.
இப்போ கவ governer உரை வாசித்து முடிச்சிட்டீங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பேசுனதை அவை குறிப்பில் இருக்குமா? நாங்கள் அதை இது பண்ணிடலாம்.
அதெல்லாம் நீக்கியாச்சே.
நீக்கியாச்சு.
ஆமாம்,
தீர்மானம் இல்லைங்க, தீர்மானமும் இருக்கும். ஸ்பீக்கர் தேசிய கீதம் குறித்து சொன்னதும் இருக்கும்.
அதாவது நீங்கள் எப்படி பேசியிருக்கீங்களோ அதே போல் ஆளுநர் அந்த உரையில் இருக்கிறத மீறி பேசுனது அவ்வளோ நீக்கப்படுகிறது, அப்பாவு பேசுனதை நீக்கப்படுகிறது.
அப்ப ஆள் ஆளுநர்
இறுதியில் நீங்கள் பேசினது இருக்கு.
ஆ
குறித்து எந்த செய்தியும் வெளியிடக்கூடாதுங்களா உள்ள இருந்து?
இறுதியில் நீங்கள் பேசினது இருக்கு. தேசிய கீதம் குறித்து நீங்கள் பேசினது.
ஐயா, அப்ப ஆளுநர் உள்ள வந்து பேசினா எந்த விடயத்தையும் செய்தியா வெளியிட முடியாது. அப்ப இன்னைக்கு தினம் ஆளுநர் குறித்து எந்த செய்தியும் வெளியிட முடியாது.
இல்லை, நம்ம இது இருக்கு இல்லையா தம்பி, அந்த அச்சடிக்கப்பட்ட தமிழ் ஆங்கில சொற்கள் அதை மட்டும்தான் பயன்படுத்தலாம், வேற எதுவும் பயன்படுத்த முடியாது.
அதான் அதான் மரபு ரீதி. இல்ல, அது தொலை தொலைக்காட்சியில இன்னைக்கு அதை பயன்படுத்த முடியாது. ஆளுநர் எதையுமே பயன்படுத்த முடியாதுங்களா? இல்ல அதுல ஏதாவது இருக்குங்களா?
இவ்வளோ தானே.
அதனால பிரச்சனை பையன்.
அதுதான் நீங்கள் என்ஜாய் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான்.
ஏன்னா இப்போ விஷுவல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் எல்லாம் போய் கட்டாகி போயிடுச்சு சார். எல்லாமே யூடியூப் அதெல்லாம் போயிடுச்சு.
அது அறிவியல் விஞ்ஞான முன்னேற்றம்.